DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு பல்லி சொன்ன பாடம் தொடர்பாக ஒரு சிறு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு கிராமத்திலே நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவன் சேகர். அம்மா அப்பாவினுடைய அரவணைப்பில் வாழ்ந்த சேகர் உயர்கல்வி கற்று வெளிநாடு சென்றவர். வெளிநாட்டிலே இன்று குடும்பத்துடன் வசதியாக வசித்து வருகின்றார். இந்த சேகர் வெளிநாட்டுக்கு சென்று சில காலங்களில் அவருடைய தந்தையார் இறந்து விடுகின்றார். ஆகவே அந்த தாயார் மிகவும் அன்போடு அந்த பிள்ளையை அரவணைத்து வருகின்றார். தன்னுடைய மகனினுடைய வீடு என்று சொல்லி அந்த வீட்டை, அவர்களுடைய வீட்டை, அவருடைய சொத்துக்களை எல்லாம் பராமரித்து தன்னுடைய பரம்பரைக்காக, தன்னுடைய மகனுடைய குடும்பத்துக்காக அவர் அதனை மிகவும் வீட்டையும் பொருட்களையும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். அருண் சிறிது காலம் சென்று ஒரு 5 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அங்கே நாட்டுக்கு வருகின்றார். வந்த பொழுது அவருக்கு அந்த வீடு, அந்த சூழல் எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்று யோசிக்கின்றார். ஆகவே வீட்டில் இருக்கின்ற பொருட்கள் எல்லாவற்றையும் முதலில் அகற்ற வேண்டும், தேவையில்லாத பொருட்களை அகற்ற வேண்டும். அந்த வீட்டை திருப்பி கட்டுவதற்கு தேவையில்லாத பொருட்களை அகற்ற வேண்டும். அவ்வாறு அகற்றுவதில் முதலாவதாக வீட்டை விட்டு வெளியேற்றுவது அம்மா. இப்ப அம்மாவை எங்கே கொண்டே விடலாம் என்று யோசிச்சு போட்டு நல்ல ஒரு முதியோர் இல்லமா தேடி பார்த்து அந்த முதியோர் இல்லத்திலே கொண்டு போய் அந்த அம்மாவை விட்டு விடுகிறார். சிறு வயதிலிருந்து பார்த்து பார்த்து அந்த வீட்டை கட்டி அழகாக அந்த வீட்டை பராமரித்து வைத்துக் கொண்டிருந்த அந்த அம்மா இன்று முதியோர் இல்லத்தில் கொண்டே விடப்படுகின்றார். ஆகவே வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம், தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் கட்டி எல்லாம் அகற்றப்படுகின்றது. அந்த வீட்டை இடிப்பதற்காக முதல் அந்த லெவல் சீட் என்று அது பலகையால் போடப்பட்டிருந்தது. அதனை அகற்றும் போது ஒரு பல்லி ஒன்று ஆணியில் அறைப்பட்டு நீண்ட காலமாக அந்த வீடு கட்டின காலம் கூட அந்த பல்லி உயிரோட இருக்கின்றது. அதை பார்த்த சேகருக்கு ஆச்சரியம். என்னடா இந்த கனகாலமாக இந்த பல்லி என்னென்னு உயிரோட இருக்குது, இதுக்கு எப்படி தண்ணி வரும், எப்படி சாப்பாடு கிடைக்கும், இதுக்கு இது சாப்பாடு இல்லாம இது என்னென்னு இவ்வளவு காலம் உயிரோட இருக்கிறது என்பதை அதையே அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். என்ன அந்த உயிரோடு இருப்பதற்கு என்ன காரணம் என்று அறிவும் என்று பார்த்து கொண்டிருந்த, அவதானித்துக் கொண்டிருந்த போது எங்கிருந்து ஒரு பல்லி ஒன்று வந்து அதற்கு சாப்பாட்டை வழங்கிவிட்டு போகின்றது.
ஆகவே இவர் அதை தொடர்ந்து கவனிக்கின்றார். நேரா நேரம் அந்த நேரத்துக்கு அந்த பல்லி இதற்கு வந்து உணவு வழங்கி வழங்கி கொண்டு போகின்றது. அப்பொழுது அந்த சேகர் யோசிக்கின்றார், ஒரு அஞ்சறிவு ஜீவன் தன்னுடைய ஒரு துணைக்கோ அல்லது தனக்கு தெரிந்த இன்னொரு தன்னுடைய இனத்துக்கு எவ்வாறு இவ்வளவு காலமும் சோறாமல் உணவை கொண்டு வந்து கொடுக்குதே, என்னை சிறு வயதிலிருந்து மிகவும் அன்பாக வளர்த்து என்னை வெளிநாட்டுக்கு அனுப்பின பிறகு கூட என்னுடைய சொத்துக்களை எல்லாம் எனக்கா வேண்டி என்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி என்று பார்த்து பார்த்து செய்கின்ற எனது அம்மாவை நான் முதியோர் இல்லத்தில் கொண்டு விட்டேனோ என்று சொல்லி அங்க அந்த நான் விட்டது சரியோ தவறோ என அந்த சேகர் சிந்திக்கின்றார். சிந்தித்த போது அவருக்கு அந்த பல்லி புகட்டிய பாடம், அந்த அன்பாக வளர்த்த அம்மா எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பா தன்னுடைய நான் கொண்டு போய் அவரை அந்த முதியோர் இல்லத்துல விட்ட போது என்று சொல்லிய சிந்தனை அவருக்கு வருகின்றது. ஒரு ஐந்து அறிவு உயிரினம் தன்னுடைய துணை மீது கொண்டுள்ள பாசத்தை மனிதர்களாகிய ஆறறிவு உடைய நாங்கள் கொண்டிருக்கவில்லை என்று போட்டு அவர் உடனே நினைக்கின்றார். அந்த வீட்டை கட்டி முடித்ததும் முதலில் எனது தாயைத்தான் இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வர வேண்டும் என்று சொல்கின்றார். ஆகவே அங்கே அந்த வேலை மும்முரமாக நடைபெறுகின்றது. வேலை முடிந்ததும் அங்கிருந்து தாயை மகாராணி மாதிரி கொண்டு வருகின்றார். கொண்டு வந்து அந்த வீட்டிலே இருத்தி, அம்மா இந்த வீட்டுக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்க தான் இந்த வீட்டை தொடர்ந்து இந்த வீட்டிலே நீங்கள் இருக்க வேண்டும் என்று அவருக்கு தேவையான வசதிகள் எல்லாவற்றையும் செய்து கொடுத்து போட்டு கலங்கிய கண்ணுடன் அவர் மீண்டும் வெளிநாடு செல்கின்றார். பாருங்க அன்பானவர்களே, எங்களை மிகவும் அன்புடன் பராமரித்த அந்த பெற்றோரை நாங்கள் கடைசி காலத்திலே இந்த முதியோர் இல்லங்களில் அவர்களை கொண்டு போய் நாங்கள் விடுறதால அந்த பெற்றோருடைய மனங்கள் எவ்வளவு வேறு அந்த வேதனைப்படும். அந்த ஐந்தறிவு ஜீவன்களுக்குள்ள அந்த அன்பு எங்களிடம் அகன்று போறதற்கு காரணம் என்ன? ஆகவே நாங்கள் எல்லோரும் அந்த எங்களுடைய பெற்றோரை வயது போன காலத்திலே முதியோர் இல்லங்களில் வைத்திருக்காமல் எங்களுடனேயே நாங்கள் வைத்திருக்க வேண்டும் என்று கூறி, உண்மையிலேயே இந்த பள்ளி சொன்ன பாடம் எங்களுக்கு வாழ்க்கையில நல்லொரு நாங்கள் பெற்றோரை பராமரிக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு உணர்த்தி இருக்கின்றது என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.